உலா இ கையுபத்திலுல்லாஹ் ஹுசை அவர்கள் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் நன்மையாக மாற்றுவான் அஸ்லாஹ் ஹசனா முழுவதையும் மரணம் செய்வது சொர்க்கவாதிகளின் அடையாளம் என்று மார்க்கம் சொல்கிறது தக்ஃபீருசுனோவியானா தொர்பை அல்லாஹ் பாவங்களை பொறுப்பது மன்னிப்பது என்பது இரண்டு வகையாகும் அல்லாஹ்வுடைய அருள் எவ்வளவு விசாலமானது பாருங்களேன் நாம் செய்த தவறுகளுக்கு அல்லாஹ்விடம்

இஸ்மா உல் ஹுசனான்னு சொல்லுவோம் தமிழ் பெரும்பாலும் அதை மனப்பாடம் பண்ணி வச்சிருப்போம் மக்தப மதரசாக்கள் அதை மனப்பாடம் பண்ண வச்சிருப்பாங்க அஸ்மா உல் ஹுசனாவை மரணம் செய்து அதை ஓதி பழக்கப்படுத்துவது மார்க்கம் வழிகாட்டி இருக்கிற மிக முக்கியமான ஒரு அமல் அஸ்மா உல் ஹுசனா முழுவதையும் மரணம் செய்வது சொர்க்கவாதிகளின் அடையாளம் என்று மார்க்கம் சொல்கிறது அஸ்மா உல் ஹுசனாவில் அல் கஃபூர் என்ற ஒரு பெயர் இருக்கிறது குரானில இந்த பெயரை சுமார் தொண்ணூத்தி ஒரு இடங்கள் அல்லா திரும்ப திரும்ப சொல்றான் என்று அர்த்தம் இருக்கு அல்லாஹ் அடியார்களை மன்னிக்க கூடியவன் அல்லாஹுடைய பண்புகள் அல்லாஹுடைய தன்மைகளிலே ஒன்று அவன் அடியார்களை மிகவும் மன்னிக்க கூடியவன் நாம் செய்யற பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பு இல்லை சொல்லிட்டா இந்த மானுட வர்க்கத்தின் நிலை என்ன ஆகும் அல்லாஹுடைய மன்னிப்பை வகைப்படுத்தும் போது நமக்கு விளக்கும் போது குரான் ஹதீசனுடைய தோரணையிலே இரண்டு வகையாக நமக்கு அறிஞர்கள் பிரித்து சொல்லுகிறார்கள் பொறுப்பது மன்னிப்பது என்பது இரண்டு வகையாக ஒரு வகை இருக்கிறது பாவத்தை மன்னித்து விடுவது அழித்து விடுவது இதுக்கு மகாமுல் மஹ்வு என்று சொல்வார்கள் எந்த பாவத்திற்கு அல்லாவிடம் நாம் மன்னிப்பு கூறுகிறோமோ இந்த பாவத்தை அல்லாஹிடம் நாம் மன்னிக்க தேடுகிறோமோ அந்த பாவத்தை மன்னித்து விடுவது அபூர் அல்லது உபதேசம் எங்கிருந்தாலும் அல்லாஹு நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் பலருடைய பார்வையில படுற மாதிரி ஒரு சபையில இருந்தாலும் சரி யாருடைய பார்வையிலும் படாத மாதிரி தனிமையில இருந்தாலும் சரி யார் நம்மளை பாக்குறா யாருக்கு நம்ம செய்யறது தெரிய போகுது அப்படின்னு இரையச்சத்துக்கு மாற்றமா நீங்க செயல்படாதீங்க இத்தகையில் அனைத்து மாக்கணும் எங்க இருந்தாலும் அல்லாஹு நீங்கள் பயந்து விடுங்கள் இரண்டாவது செய்தி அறிந்தோ அறியாமலோ ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க ஏதாவது ஒரு பாவம் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அதை அழிக்கிறது மாதிரி ஒரு நன்மையை செய்து விடுங்கள் நாம் செய்த தவறுக்கு நிகரான ஒரு நன்மையை செய்தார் பொருளாதாரத்திலே ஒருவர் பாவம் செய்து விட்டார் நிகரான ஒரு நன்மையை செய்கிறார் உடலால் மனதால் ஒருவர் ஒரு பாவத்தை ஒரு தவறை செய்து விட்டார் நிகரான நன்மையை செய்கிறார் இந்த நன்மையின் பறக்கத்தாலே அந்த பாவம் அழிக்கப்படுவான் அல்ல அந்த பாவத்தை மன்னிச்சிட்றான் அந்த பாவத்தை இடம் தெரியாம அழிச்சிட்றான் இது ஒரு வகையான மன்னிப்பு இன்னொரு மன்னிப்பு இருக்கு பாவத்தை மன்னிச்சுட்டு அதை அப்படியே நன்மையாக மாற்றி தந்து விடுவது ஒரு அடியாருடைய கணக்குல ஆயிரம் பாவம் ஆயிரம் நிதி ஆயிரம் பாவங்கள் ஆயிரம் தீமைகள் இருக்குன்னு வைங்களேன் இந்த மன்னிச்சு இல்லாமல் இல்ல மன்னிச்சு ஆயிரத்தையும் நன்மையா மாத்தி நன்மையோட இதை ஆட் பண்ணி வருது ஒரு சிலர்களை பற்றி பேசும்போது அல்லாஹ் சொல்கிறான் உலா இ கையுபக் திருல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் நன்மையாக மாற்றுவான் உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் நன்மையாக மாத்துறானாம் பாருங்களேன் மைனஸ் அப்படியே ப்ளஸ் ஆயிருது ஒன்றும் மண்ணுச்சு இல்லாம ஆக்கிடுறது இன்னொன்னு மண்ணுச்சு அதை அப்படியே நன்மையா மாத்தி நன்மையோட நன்மையா சேர்த்துறது அல்லாஹ் அருளை அருளையும் பாருங்களேன் அடியார்களின் மீது அல்லாஹ் இருக்குள்ள கர்மையை பாருங்களேன் இந்த ரெண்டு வகையான மஃப்யூரத்தையும் அல்லாஹ் குரான்னு சொல்கிறான் அது அல்லாஹ் நாமமான கஃபூர் என்ற இந்த நாமம் எதை குறிக்கும்னா அடியார்களுடைய பாவத்தை மன்னிச்சு அதை நன்மையா மாத்தி நன்மையோட நன்மையா சேர்த்து கொடுக்கறதுக்கு கொடுக்கிறதுக்கு இன்னொரு பேர் இருக்கு இந்த பேரை குரான் சுமார் நாலு இடத்துல அல்லா சொல்றான் நாலு அல்லது அஞ்சு இடத்துல சொல்றான் வார்த்தைக்கும் மன்னிக்க கூடியவன்னு தான் அர்த்தம் வார்த்தைக்கும் மன்னிக்க கூடியவனுதான் அர்த்தம் அப்படியே மன்னிச்சு பாவத்தை இல்லாமல் ஆக்கிறவன் மன்னித்து பாவத்தை நன்மையாக மாற்றி நன்மையோடு நன்மையாக அடியார்களுக்கு கொடுக்க முடியும் அல்லாஹுடைய அருள் எவ்வளவு விசாலமானது பாருங்களேன் நான் செய்த தவறுகளுக்கு அல்லாஹுடம் செய்யும் போது உண்மையான மனதோடு அல்லாஹுவிடம் மீளும் போது அல்லாஹனுடைய பாவங்களை எப்படி மாற்றி தருகிறான் பாருங்களேன் விசாலமான அல்லாஹுடைய அருள் நம்மீடு என்றும் நிறையத்துமாக அல்லாஹ்னுடைய அருள் நிறைந்த வாழ்வை அல்லாஹ் அமமக்கு ரிஸ்க் அளிப்பானாக அலஹமது இல்லாதி ரபிலா அலமீன் அஸ்ஸாமு அலைக்கும் அரஹமத்துல்லாஹ் வரகாத்தும்